அன்பார்ந்த பார்வையாளர் அனைவருக்கும் முதல்ல வணக்கம். வரக்கூடிய நவம்பர் மாதம் 26ஆம் தேதி மத்திய தொழிற்சங்கங்களும் அனைத்து விவசாய கூட்டமைப்பான SKM இணைந்து நாடு முழுவதும் மோடி அரசின் தொழிலாளர் விரோத, விவசாய விரோத, இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் விரோத கொள்கைக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். முதல்ல அந்த போராட்டத்தில் அனைத்து பகுதி மக்களும் பங்கேற்க வேண்டும் என்று இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் தமிழ்நாடு மாநில குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். 2014ஆம் ஆண்டு நரேந்திர மோடி அவர்கள் நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கவில்லை, வேலைவாய்ப்பு இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாரு. என்ன நீங்க ஓட்டு போட்டு பிரதமரை ஆக்குனீங்கன்னா ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு. இதை ஒரு பகுதி இளைஞர்கள் நம்பி பாரதிய ஜனதா கட்சியை மத்தியில ஆட்சியில் அமர்த்தினாங்க. ஆனா 2014ல இருந்து இப்ப நாம ஏறக்குறைய 2024 முடிகிற தருவாயில வந்திருக்கோம். மோடி சொன்ன பேரி ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருந்தாருன்னு சொன்னா இது வரைக்கும் ஏறக்குறைய 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்க முடியும். இதன் மூலமா 20 கோடி இளைஞர்கள் பயனடைஞ்சிருப்பாங்க. ஒரு நபர்கள் சார்ந்த ஒரு குடும்பத்துல சராசரியாக ஒரு 4 பேர் இருக்காங்கன்னு சொன்னா இது வரைக்கும் 80 கோடி மக்கள் பயனடைஞ்சிருப்பாங்க. ஆனா அவர் சொன்ன மாதிரியான வேலை வாய்ப்பை உருவாக்க தவறி இருக்கிறார். வேலை வாய்ப்பை உருவாக்க தவறி இருப்பது மட்டுமல்லாமல் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பும் இழக்கக்கூடிய சூழலை தான் மோடி அரசாங்கத்தினுடைய ஆட்சியில நடந்துட்டு இருக்கு. நீங்க ரயில்வே துறையில பார்த்தோன்னா ஏறக்குறைய 3 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு. இந்திய இராணுவத்துல பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கு. இது போல ஒன்றிய அரசு துறைகளில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகள்ல 30 லட்சம் காலி பணியிடங்கள் என்பது காலியாக இருக்கிறது. ஆனா அந்த காலி பணியிடங்களை கூட நிரப்ப மோடி அரசுக்கு மனமில்லாத ஒரு கல் நெஞ்சக்காரராக தான் மோடி இருந்துட்டு இருக்காரு. அது மட்டுமல்ல, இந்த பட்ஜெட்ல மூன்றாவது முறையாக இந்த பட்ஜெட்ல வேலை வாய்ப்பை உருவாக்கும் என்று சொன்ன வந்த மோடி இப்ப திடீர்னு பட்ஜெட்ல என்ன சொல்றாருன்னா, வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாது, உங்களுக்கு இப்போ பயிற்சி கொடுக்க போறோம் அப்படின்னு பிரதமர் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் அப்படின்ற அடிப்படையில ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. நீங்க வேலையே இல்லாத போது பயிற்சி எடுத்து என்ன பண்ணுவது? ஏற்கனவே பிரதமரோட பயிற்சி திட்டத்தில் வேலைவாய்ப்புல வந்து ஸ்கில் இந்தியா அப்படி போன்ற பல திட்டங்கள்ல பயிற்சி பெற்ற இளைஞர்களுக்கு வெறும் 18% இளைஞர்களுக்கு தான் வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ற அரசாங்க புள்ளி விவரமே வந்து இருக்குது. ஆக இந்த சூழல்ல நீங்க வந்து பயிற்சி பெற்று என்ன பண்ண முடியும் அப்படின்ற கேள்வி என்பது இருக்கு. இந்த நிலையில தான் நடக்கக்கூடிய இந்த போராட்டம் மிகவும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டமாக இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் வந்து கருதுது. வரக்கூடிய நவம்பர் மாதம் 26ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் தொழிலாளர் அமைப்போடு, விவசாய அமைப்போடு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கமும் பங்கேற்கும் அப்படின்றது கேட்டுக்கிறேன். இங்க தமிழ்நாடு அரசு பொறுத்த வரைக்கும் 2021ஆம் ஆண்டு திமுக அரசு வந்ததுக்கு பிறகு பல்வேறு வெளிநாடுகள் சென்று அந்நிய முதலீடை கொண்டு வரதா வந்து சொல்றாங்க. ஒரு பகுதி என்பது வந்திருக்கு. இப்ப திமுக அரசு தான் கொண்டு வர்றது அப்படின்னு கிடையாது. இதுக்கு முன்னாடியே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து பல வெளிநாடுகளுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய அந்நிய முதலீடுகளை வந்து கொண்டு வரதா வந்து சொன்னாரு. அதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதாவும் அந்நிய முதலீடு ஈர்க்கிறதுக்காக வந்து ஒரு குளோபல் மீட் என்பது சென்னையில வந்து நடத்துனாங்க. அந்நிய முதலீடு என்பது வந்து கொண்டுதான் இருக்கு தமிழ்நாட்டுல. ஆனா அது மூலியமா வந்து இளைஞர்களுக்கு வேலை கிடைக்குதா அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் வந்து இருக்கு. வரக்கூடிய வேலைகளும் வந்து முழுமையாக வந்து ஒரு ஆட்டோமேஷன் அப்படின்ற சொல்லக்கூடிய முழுமையாக வந்து மின்மயமாக வந்து மாறி சூழல்ல பல்லாயிரம் கோடி வந்து முதலீடு வந்தாலும் ஒரு சில இளைஞர்களுக்கு, நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு தான் வந்து வேலை கிடைக்குது. ஒரு அனைத்து பகுதி இளைஞர்களுக்கும் அதிகப்படியான வந்து இளைஞர்களுக்கு வேலை கொடுக்குற மாதிரியான தொழில்களை வந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு அரசுல ஏறக்குறைய 3 லட்சம் காலி பணியிடங்கள் என்பது காலியாக இருக்குது. 2021ஆம் ஆண்டு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து நான் வந்து ஆட்சி காலி பணியிடங்கள் நிரப்புவோம் அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டுக்காண்டு டிஎன்பிஎஸ்சியில் வந்து வேலை ரெக்ரூட்மெண்ட் பண்றதுக்கான குரூப் 2 குரூப் 4 அப்படின்றதுக்கான ஒரு ஷெட்யூல் என்பது போடுறாங்க. அது வெறும் வந்து 5000 பேர் 10,000 பேர் எடுக்கிறது போறையான சூழல் என்பதுதான் இருக்கு. ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில வந்து இன்னும் நிறைய திட்டங்களை வந்து உருவாக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கு அப்படின்றதுதான். இப்போ போதை பழக்கம் என்பது வந்து ஒரு தனித்துவமான வந்து விஷயம் என்பது கிடையாது. நீங்க இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்து சார்பாக கூட கடந்த ஆண்டுக்கு முன்பாக வந்து போதைக்கு எதிராக வந்து இளைஞர்கள் வந்து ஒரு போதை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்கும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு கையெழுத்து இயக்கம் என்பது நாம வந்து நடத்தணும். இளைஞர்களை வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிக்கு எதிராக வந்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு உழைப்பாளி மக்களை வந்து அதில் வந்து சிக்க வைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு என்பதுதான் வந்து பார்க்கணும். நீங்க போதையை ஒழிக்கிறது எப்படின்றதுன்னா நீங்க வந்து மத்திய அரசு மாநில அரசு இணைந்தும் வந்து செய்ய வேண்டிய விஷயம். நீங்க உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து கஞ்சா என்பது பெரும்பாலுமே வந்து கிடையாது. நீங்க இந்தியாவிலேயே ஒட்டுமொத்தமான கஞ்சா சப்ளை என்பது ஆந்திர பிரதேசத்துலேருந்து உற்பத்தி ஆகுது. ஆந்திராவில இருந்து தான் ஏறக்குறைய 90% மேல கஞ்சா என்பது பரவலாகுது. நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஆந்திரால இருந்து வரணும்னா நீங்க திருவள்ளூர்ல நீங்க வந்து பாதுகாப்பு அதிகப்படுத்தினாலே ஏறக்குறைய நீங்க கஞ்சா ஒழிக்க முடியும். அதே போல நீங்க சொல்லக்கூடிய அபியனோ மற்ற வகையான போதைப் பொருளும் ஏறக்குறைய எதுவுமே வந்து இந்தியாவில் பெரும்பான்மையா உற்பத்தி பண்றக்கூடிய விஷயம் கிடையாது. எல்லாம் வந்து ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட வந்து பல வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய ஏற்பாடு தான். அதனால தான் நீங்க வந்து அதானி துறைமுகத்துல அன்றாடம் வந்து ஏதோ ஊர்ல கண்டெய்னர் கண்டெய்னரா கிலோ கணக்கில் வந்து போதைப் பொருட்கள் என்பது பிடிபடுது. இதுக்கு வந்து மத்திய அரசு ஒரு தீவிரமான வந்து கண்காணிப்பை வந்து மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. இளைஞர்கள் வந்து போதையை அடிமைப்படுத்துவது என்பது அரசாங்கத்துக்கு எதிராக வந்து கேள்வியை கேட்க முடியாத ஒரு இளைஞர் பட்டாளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு முயற்சி இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நீங்க வந்து எந்த ஒரு மனிதனும் வந்து ஒரு சமூகமா வந்து செயல்பட வேண்டிய சூழல் என்பது நமக்கு இருக்கு. யாரும் வந்து தனித்து வந்து எதுவும் வந்து வாழ்ந்துட முடியாது. நீங்க வந்து ஒரு இளைஞன் வந்து ஒரு கூட்டாக வந்து இருக்கும்போது தான் வந்து ஒரு அமைப்பாக சேரும்போது தான் அவனுக்கான வந்து ஒரு உரிமை என்பது கேட்க முடியும். நீங்க வந்து ஒரு திடீர்னு வந்து ஒரு சாலையில நடக்கக்கூடிய இல்லை அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன தவறை வந்து நீங்க சுட்டி காட்டு பேசும்போது ஒரு தனி மனிதனா இருக்கும்போது உங்களை வந்து ஈஸியா வந்து அந்நியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்க வந்து ஒரு இயக்கமாக வந்து நீங்க சேர்ந்து ஒரு குரல் கொடுக்கும்போது அந்த கோரிக்கையை, நமக்கான கோரிக்கையை வென்றெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதனால வந்து இருக்கக்கூடிய வந்து இளைஞர்கள் மாணவராக இருக்கட்டும், ஏதோ ஒரு அமைப்பு, நீங்க dyfi SFI இல்லை, இளைஞர்கள் வந்து ஒரு அமைப்பாக இருந்து செயல்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. அதான் இப்ப நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து படித்து முடித்த வந்து இன்னைக்கு உலகத்திலே வந்து மிகவும் வந்து இளமையான நாடாக வந்து இந்திய நாடு வந்து இருக்கு. இளைஞர்கள் இந்திய நாட்டில் தான் வந்து இளைஞர்கள் வந்து மிகவும் வந்து அதிகமா இருக்காங்க. ஆனா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படித்து முடித்த வந்து இளைஞரா இருக்கட்டும், அன்ஆர்கனைஸ்டா இளைஞரா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து முதல்ல படித்து முடித்த தகுதிக்கேற்ற வந்து வேலை இல்லை. அப்படி ஒரு வேலையும் கிடைச்சா கூட அவங்களுக்கு வந்து ஒரு சமூக பாதுகாப்பான வேலையா இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸோ இல்லை வந்து ஒரு பென்ஷனோ மற்ற விதமான வந்து ஒரு 8 மணி நேர வேலையோ இல்லை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் லீவோ அப்படியான எந்த விதமான ஏற்பாடு என்பது இல்லை.
இன்னொரு பக்கம் வந்து நடக்கக்கூடிய வந்து இங்க இருக்கக்கூடிய வந்து ஒரு நுகர்வு கலாச்சாரம் வந்து மனிதனோட தேவை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. அதை ஏதோ ஒரு இதுல சமாளிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இருக்காங்க. படித்து முடிச்சு இன்னைக்கு வந்து ஏறக்குறைய வந்து பெரும்பான்மையான இளைஞர்கள் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெளியே வந்திருக்காங்க. ஆனா வந்து அவங்களுக்கான வேலை இல்லை. அப்ப என்ன பண்றாங்கன்னா வந்து இன்னைக்கு சொமோட்டோ, ஸ்விக்கி, உபர் போன்ற வந்து இப்படி வந்து கிக் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த வேலைகள்லையும் வந்து செய்யறாங்க. அதுலயும் வந்து ஆரம்ப கட்டத்துல வந்து ஒரு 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 சிறு பொழுதுபோக்கோ ஒரு சிறு ஊதியமா கிடைச்சாலும் அதுல வந்து மிகப்பெரிய வந்து சுரண்டல் என்பது நடக்குது. எந்த விதமான முதலீடும் பண்ணாத உபர் போன்ற சொமாட்டோ போன்ற வந்து ஒரு ஆப்பை மட்டுமே வச்சு பைக் ஆவணுது, போன் ஆவணுது, உழைப்பு ஒட்டுமொத்தமா ஆவணுது. ஆனா அவனுக்கான வந்து ஊதியம் கிடைக்காம அந்த ஆப் வச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து கம்பெனிகளுக்கு, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு கமிஷன் அதிகமா போற அளவுக்கு அந்த ஆப் செட்டிங் என்பது இருக்கு. இதை வந்து இளைஞர்களே வந்து ஒரு மேலும் மேலும் வந்து சுரண்டக்கூடிய வந்து வாய்ப்பா என்பது இருக்கு. அதனாலதான் வந்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் என்ன சொல்றேன்னா, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய வளத்தை பயன்படுத்தி வந்து பொதுத்துறை வந்து நிறுவனங்களை வந்து பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. புது புது வந்து நிறுவனங்களை வந்து தொழிற்சாலைகளை வந்து உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல வந்து நீங்க வந்து கடந்த வந்து 20-30 ஆண்டுகளாவே நீங்க வந்து உற்பத்தி துறையில எந்த விதமான வந்து புதிய வந்து வேலை வாய்ப்புகள் என்பதும் உருவாகவே இல்லை. நீங்க வந்து அது வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு ஸ்டாக்னண்டாவே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆண்டுக்கு முன்னாடி வந்து பட்ஜெட்டுக்கு முன்னாடி வந்து பொருளாதார ஆய்வறிக்கை என்பது வந்து தாக்கல் பண்ணுவாங்க. அதுல கூட வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விவசாயம் இல்லாத துறையில ஏறக்குறைய ஆண்டுக்கு 78 லட்சம் வேலை வாய்ப்பை உருவாக்குனாதான் வந்து இந்தியாவில இருக்கக்கூடிய வேலையின்மை பிரச்சனையை வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஆனா பட்ஜெட்ல அது குறித்தான எந்த விதமான வந்து அறிவிப்பும் இல்லை. வந்து இளைஞர் வேலைக்கு போனா வந்து அவனுக்கு வந்து 3 மாசம் அடிப்படையில வந்து 15,000 சம்பளம் கொடுப்பாங்க. ஆனா வந்து வேலை கொடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு 78,000 வந்து 72,000 வந்து மானியமா கொடுப்பாங்க அப்படின்ற இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை இல்லாம இருக்கக்கூடிய செல்வத்தை பெரும் கார்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை தான் இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு.